எல்லாருக்கும் வணக்கம். நவம்பர் 26 1949 இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் ஒரு 114 நாள் விவாதத்துக்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950 ஜனவரி 26 முதல் அமலுக்கு வந்தது. கான்ஸ்டியூஷனை வந்து நாம வந்து பாதுகாக்க வேண்டிய தேவை என்பது இன்னைக்கு இருக்கு. அதனால தான் இந்த கான்ஸ்டியூஷன் டேவை நாம நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவை ஆளுகின்ற இந்த மோடி பிஜேபி அரசாங்கம் அல்லது RSS சிந்தனையை மக்கள் மத்தியில தீவிரமாக அரசு கட்டமைப்பின் மூலம் வளர்க்கக்கூடிய இந்த அரசு கான்ஸ்டியூஷன் மனிதர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமக்களுக்கும் வழங்கிய எல்லா உரிமைகளையும் அது வந்து சீர்குலைக்கக்கூடியதை கான்ஸ்டியூஷனை வைத்துக்கொண்டே செய்யக்கூடிய வேலையை நாம வந்து பார்க்கிறோம். பேச்சுரிமை, எழுத்துரிமை மட்டுமல்லாது சங்கம் சேரும் உரிமை, ஆர்கனைஸ் ஆகிற உரிமை, எல்லா விதமான அடிப்படை உரிமைகளையும் இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கான்ஸ்டியூஷனுடைய மிகப்பெரிய வெற்றியே ஒரு நபர் ஒரு வாக்கு. இன்றைக்கு அந்த ஒரு நபர் ஒரு வாக்கிலும் கூட பிஜேபிக்கு வாக்களிக்காதவர்களை அந்த வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றதை கான்ஸ்டியூஷன்கிற பேர்லயே இன்னைக்கு பிஜேபி செய்யக்கூடிய வேலை. அதான் இன்னைக்கு பீகார்ல 65 லட்சம் மக்களுக்கு வாக்கு இல்லாம போனது. இன்னைக்கு தமிழ்நாடு உட்பட 15 மாநிலங்கள்ல SIR நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ மக்கள் வந்து தனக்கு எனக்கு வாக்குரிமை வேணும்னா நான் தான் போய் ப்ரூவ் பண்ணணும். எனக்கு நான் இந்தியா குடிமகன் தான், நான் இங்கே தான் பிறந்தேன், எங்க அப்பா இங்கே தான் பிறந்தாரு, இதுதான் என் வீடு, இதுதான் என்ன, நான் ஆஃபீஸ் ஆஃபீஸா அலைஞ்சு என்னுடைய வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நிலையை கான்ஸ்டியூஷன் வழியாகவே செய்யறான். கான்ஸ்டியூஷன் தான் அடிப்படையில் நமக்கு ஓட்டுரிமையை உறுதிப்படுத்துச்சு. இன்றைக்கு வந்து யூஜிசியை கலைக்கு போகதாக செய்திகள் வருது. அப்ப கல்வி அடிப்படை உரிமைன்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அந்த கல்வியை காசு கொடுத்தாதான் கிடைக்குங்கிற நிலைமையை கான்ஸ்டியூஷனை வைத்தே செய்யக்கூடிய வேலை. அதை சீர்குலைப்பதற்கு ஆளுநர்களை சான்சலராக வைத்துக் கொண்டு உயர்கல்வி நிறுவனங்களை காவி சாஃப்ரனைசேஷன், கமர்ஷியலைசேஷன் சொல்லக்கூடிய வணிகமாகவும் அதை வந்து இந்துத்துவா நிகழ்ச்சி நிரலாகவும் மாற்றக்கூடிய ஒரு ஏற்பாட்டை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கார். குறிப்பாக IIT, IIM போன்ற உயர்கல்வி நிறுவனங்களை முழுக்க முழுக்க கோமிய மடாலயங்களாக மாற்றக்கூடிய வேலை. இது எல்லாத்தையும் அந்த நேம் ஆஃப் கான்ஸ்டியூஷன்லேயே பண்றாங்க. அப்போதான் நாம் இந்த கான்ஸ்டியூஷன் டேவை நினைவுபடுத்த வேண்டும். அதோடு அம்பேத்கர் அந்த கான்ஸ்டியூஷன் டேல பேசின ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன். எவ்வளவு சிறப்பான அரசியலமைப்பு சட்டமும் கூட தோல்வியுறும். எப்போது அது தோல்வியுறும் என்று சொன்னால் வலதுசாரிகள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கை கொள்ளும் பொழுது, the conquer of the right விங்னு சொல்றார். வலதுசாரிகள் அதை கை கொள்ளும் பொழுது இந்த அரசியலமைப்பு சட்டமும் தோற்று போகும். நான் அரசியலமைப்பு சட்டத்தை நிறைவு செய்யவில்லை, மக்களின் போராட்டமும் உரிமைக்கான தேக்கம் அதை தேவையும் தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நிறைவு செய்து அப்படின்னு அம்பேத்கர் சொன்னார். இன்னைக்கு வலதுசாரிகள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கை கொண்டிருக்கின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமான போராட்டத்தை நாம வந்து இன்னும் வேகமாக நடத்தணும் அப்படிங்கிறதா இந்த கான்ஸ்டியூஷன் டேல நான் உங்க எல்லோருக்கும் சொல்லிக்கிறேன். அப்படி இந்த கான்ஸ்டியூஷன் டேல கான்ஸ்டியூஷனை பாதுகாப்பதற்காக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களையும் கல்வி நிலையங்களையும் போராடக்கூடிய அமைப்பு இந்திய மாணவர் சங்கம். அதனுடைய வெற்றி தான் பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெற்றி, டெல்லி JNUவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெற்றி, பல்வேறு இடதுசாரி மாற்றங்கள் இன்றைய காலகட்டத்தில் நடந்திருக்கும் பொழுது நீங்கள் எல்லோரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு இந்திய மாணவர் சங்கத்தில் இணைந்து செயலாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.